அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஹயக்ரீவர் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கல்விக்கு வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு. எம்பெருமான் நாராயணரினுடைய ரூபமாகத்தான் இந்த ஹயக்ரீவர் நமக்கு காட்சி தருகிறார். மது கைடவர் அப்படிங்கிற ரெண்டு அசுரர்களும் இந்த உலகத்தை தான் தான் ஆட்சி பண்ணணும், தனக்கு கீழே தான் எல்லாரும் இருக்கணும், அதுக்கு என்ன வழின்னு யோசிச்சாங்க. படைப்பு என்பதை யார் செய்கின்றாரோ அவரிடம் இருந்துதானே மற்ற எல்லாமே தொடங்குகிறது. உற்பத்தி தானே எல்லாத்துக்கும் முதல் காரணம். ஆக படைக்கும் தொழிலை நாமே செய்துவிட்டு எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவாக நாமே விளங்கிவிட்டோமேயானால் உலகமே நம்மை வியந்து பார்க்கும், நாமே எல்லாத்துக்கும் தலைவராக இருந்து கொள்ளலாம் என்கின்ற எண்ணத்தோடு படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மாவை குறிவைக்கின்றார்கள். அப்போ பிரம்மன் எதை வைத்து ஆதாரமாக கொண்டு படைக்கிறார் அப்படின்னா வேதங்களை ஆதாரமாக கொண்டு படைக்கிறார். அப்ப அந்த வேதங்களை நாம் கொண்டு வந்து விட்டோமேயானால் பிரம்மனால் படைக்க முடியாது போய்விடும், அந்த படைப்பை நாம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு பிரம்மாவிடம் இருந்து வேதங்களை பறித்து கொண்டு சென்று விடுகின்றனர். அதனால் தான் ஹயக்ரீவர் என்ன பண்றாரு, அவர்கள் குதிரை முகத்தை உடையவர்கள் என்பதால் அதே குதிரை முகம் உடைய இந்த ஹயக்ரீவர் கடலுக்கு அடியில போய் அவர்களை வதைத்து அந்த வேதத்தை எடுத்து கொண்டு வந்து பிரம்மனிடத்திலே கொடுத்து இந்த வேதத்தை அடிப்படையாக வைத்து படைப்பு தொழிலை இனி சிறப்பாக மேற்கொள்ளணும் அப்படின்னு அதில் ஏற்பட்ட சந்தேகங்களுக்கு விளக்கம் தரக்கூடிய தெய்வமாகவும் அந்த ஹயக்ரீவர் விளங்குகிறார். அதனால்தான் சரஸ்வதி தேவிக்கு அடிக்கடி ஏற்படக்கூடிய சந்தேகங்களை தீர்க்கும் தெய்வமாகவும் இந்த ஹயக்ரீவர் நமக்கு காட்சி தருகிறார் அப்படின்னே சொல்லலாம். இவரை நாம வழிபடுகின்ற போது சாதாரண ஹயக்ரீவராகவும் வழிபடலாம், லக்ஷ்மி ஹயக்ரீவராகவும் வழிபடலாம். அது என்னங்க லக்ஷ்மி ஹயக்ரீவர் அப்படின்னா, பொதுவா நம்ம நாட்டுல ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கல்வி இருந்தா செல்வம் இருக்காது, செல்வம் இருந்தா கல்வி இருக்காது அப்படின்னு. ஆனா லக்ஷ்மி ஹயக்ரீவர் ரெண்டையுமே தரக்கூடியவர். செல்வமும் கிடைக்கும், கல்வியும் கிடைக்கும். பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்குள்ள படுற பாடு இருக்குதே, ரொம்ப பெரிய கஷ்டம். நிறைய பேர் கேட்குறாங்க, பிள்ளைங்க நல்லா படிக்கணும்னா என்ன மந்திரம் படிக்கணும், என்ன மந்திரம் படிக்கணும்னு கேட்குறாங்க. நாம மந்திரம் படிக்கிறதுனால மட்டும் பிள்ளைங்க படிச்சிருமா என்ன? அப்போ பிள்ளைங்களையும் நாம இறைவனை வழிபட சொல்லணும். என்ன கேட்டா எப்பயுமே நான் அதுதான் சொல்வேன், குழந்தைகளுக்கு இளமையில் இருந்தே பக்தியை கொஞ்சம் ஊட்டணும். நாம கும்பிட்டா குழந்தையும் கும்பிடும், நாம வழிபாடு பண்ணா குழந்தையும் வழிபாடு பண்ணும். அதனால ரொம்ப எளிமையாவே நாம சொல்லிக் கொடுக்கலாம். அதற்கு உகந்த வழிபாடாக இந்த ஹயக்ரீவர் வழிபாடு நமக்கு விளங்குதுன்னே சொல்லலாம். வீட்டுல ஹயக்ரீவர் படம் இருக்கு அப்படின்னா ஏலக்காய் மாலை போட்டு வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
ஏன்னா அவருக்கு இந்த ஏலக்காய் ரொம்ப பிடிக்கும். வாசனை திரவியமான ஏலக்காயில அவர் ரொம்ப மனமகிழ்ச்சி அடைவார். அதனால ஏலக்காய் மாலை அவருக்கு போடலாம். இல்லைங்க எங்க வீட்டுல பெருமாள் படம் தான் இருக்கு, ஹயக்ரீவர் படம் இல்லை அப்படிங்கிறீங்களா? பெருமாளுக்கே இந்த ஏலக்காய் மாலை சாத்தலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால அவரையே ஹயக்ரீவராக, அவருடைய ஒரு அவதாரம் தானே ஹயக்ரீவர், அதனால பெருமாளையே ஹயக்ரீவராக நாம பாவித்து ஏலக்காய் மாலை அவருக்கு சாத்திட்டு பசும்பால் காய்ச்சி அதுல வந்து ஏலக்காய் பொடி பண்ணி போட்டு அன்னைக்கு நாம ஹயக்ரீவருக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். அந்த பாலை குழந்தைகள் குடிப்பதற்காக பிரசாதமாக நாம கொடுக்கணும். பெரியவங்களும் குடிக்கலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா குடிக்கலாம். ஆனா குழந்தைகளுக்கு முன்னுரிமை இதுல வழங்கப்படணும். எப்படி அவரை நாம வணங்கணும் அப்படின்னா ஹயக்ரீவரினுடைய மந்திரங்களை சொல்லி, அதானே எங்களுக்கு தெரியாது, இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் நாங்கள் முன்னாடி பார்த்தது கிடையாது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஹயக்ரீவருடைய மந்திரங்கள் உங்களுக்கு கொடுக்குறேன், அதை பார்த்தே நீங்கள் படிச்சுக்கலாம். ஹயக்ரீவருடைய இந்த மந்திரங்களை அன்றாடம் குழந்தைகள் சொன்னாலே குழந்தைகளுக்கு நல்ல கல்வி பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால வழக்கம் போல எப்பவுமே பூஜை அறையில நீங்கள் வந்து தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு துளசி கிடைச்சிது அப்படின்னு சொன்னா துளசியால நாம வந்து ஹயக்ரீவரை அர்ச்சனை பண்ணலாம். பெருமாள் படத்தையே ஹயக்ரீவராக நாம நினைக்கிற போது அதுக்கும் நாம வந்து துளசி சாத்திக்கலாம். சாத்தின பிறகு ஏலக்காய் மாலை போட முடிஞ்சா போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் பால்ல ஏலக்காய் போட்டு நெய்வேத்தியத்துக்கு வச்சுடுங்க. இந்த ஹயக்ரீவர் மந்திரத்தை சொல்லுங்க. குழந்தைங்களை சொல்ல வைங்க. குழந்தைங்க நல்லா படிக்கணும் நல்லா படிக்கணும்னு பெற்றவங்க கும்பிடும்போது குழந்தைங்களையும் சேர்த்து வச்சு கும்பிட்றத 100% நன்மையை கொடுக்கும். அதனால குழந்தைங்களையும் நிற்க வச்சு அவர்களையும் இந்த மந்திரத்தை சொல்ல வச்சு தீப தூப ஆராதனைகள் எல்லாம் காட்டிட்டு அதற்கு பிறகு நாம இந்த பாலை பிரசாதமாக பருகலாம். ரொம்ப எளிமையான பூஜை, ஆனா ரொம்ப பலனுள்ள பூஜை. அந்த ஹயக்ரீவரை உள்ளன்போடு வணங்கி கல்வி நலனையும், பெரியவங்க வணங்கினா நாங்க ஒன்றும் காலேஜுக்கு போய் படிக்கல, பள்ளிக்கூடத்துல படிக்கல, நாங்கெல்லாம் வளர்ந்துட்டோமே அப்படின்னா எப்பயுமே ஞானம் அப்படிங்கிறதுக்கு வயது அப்படிங்கிறது தேவையில்லையே. எந்த வயசிலேயும் ஞானத்தை தேடி நாம பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கலாமே. அதனால பெரியவர்களும் இந்த ஹயக்ரீவரை வணங்கி ஞான நலனை பெறுவதற்கு நாமும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். குழந்தைங்களுக்கும் நன்மை தரக்கூடியது, பெரியவர்களுக்கும் நன்மையை தரக்கூடியது, கலைஞர்களுக்கும் நன்மையை தரக்கூடியது. இப்படி பல வகையான நன்மையை தரும் இந்த ஹயக்ரீவர் வழிபாட்டை நாமும் மேற்கொண்டு எல்லா வகையான நலனையும் பெற்று மகிழ்வோம். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.